நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த ஓடிஜி ரேட்டு என்ன ரேட்டு என்னன்னு சொல்லிட்டு நமக்கு ரிப்பீட்டடாக நமக்கு வந்து கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. அதே போல் நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த ஓடிஜி ரேட்டை கரெக்டாக சொல்லிட்டிங்கன்னா உங்கள் பேரை மென்ஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தப்ப நிறைய பேர் வந்து நீங்கள் 7000, 8000, 6500 இப்படிலாம் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் ஒருத்தர் மட்டும் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, அவங்க பேரை நான் அந்த வீடியோவில் நான் சொல்லுவேன். அதில் ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் நான் ஸ்ரீலங்காவில் இருக்கேன், இந்த ஓடிஜி வந்து 34 லிட்டர் வந்து நான் 35,000க்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம ஸ்ரீலங்காவிலேருந்துலாம் நம்ம வீடியோ பார்க்குறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலி இந்த ஓடிஜி ப்ரைஸ் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருந்ததுனால சரி ஓகே இதுக்கு நம்ம தனியாகவே ஒரு வீடியோ கொடுத்துடலாமே அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணேன். ஃபைனலி இந்த ஃபேபர் ஓடிஜியுடைய ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய் தான். அதில் ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் நமக்கு கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அஃபிஃபா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து கரெக்டாக அந்த ஓடிஜியுடைய ரேட் வந்து 7000 அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக அப்படின்னு வேறு கேட்டிருக்காங்க. கரெக்ட் தான் சிஸ்டர், நீங்கள் சொன்னது ரொம்பவே கரெக்ட் தான். இந்த ஃபேபர் ஓடிஜி 34 லிட்டர் வந்து நான் 7000 ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். இப்போ வரைக்குமே நான் வாங்கி 6 மாதம் 7 மாதம் ஆயிடுச்சு. நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்லாவே இருக்குது. இதே போல் இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த ஃபேபர் ஓடிஜி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து 40 லிட்டர் வாங்கியிருக்கேன் சிஸ்டர், 60 லிட்டர் வாங்கியிருக்கேன் சிஸ்டர், நான் 34 லிட்டர் வாங்கியிருக்கேன் சிஸ்டர்னால் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுலலாம் வந்து டெம்பரேச்சர் எப்படி செட் பண்ணுறது, டைமர் எப்படி செட் பண்ணுறது அப்படின்லாம் நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. டெம்பரேச்சர் டைமர்லாம் எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு வந்து நான் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அதுக்கான வீடியோவும் இருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.